ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தல அஜித் சார் பத்ம பூஷன் விருது கிடைச்சதுக்கு நிறைய செலிபிரிட்டிஸ் அண்ட் நிறைய அரசியல் தலைவர்கள் வாழ்த்து சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் இன்னமும் நிறைய செலிபிரிட்டிஸ் நம்ம தல அஜித் சாருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக சிம்ரன் அவர்களும் சொல்லியிருக்காங்க நம்ம தல அஜித் சாருக்கு. அவங்க மட்டும் இல்லாமல் ஆக்டர் விஷால் அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல பத்ம பூஷன் வாங்கின திரைத்துறையில முன்னணி நடிகராக இருக்க அஜித் சாருக்கு என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் ஆக்டர் கார்த்தி அவர்களும் நம்ம தல அஜித் சாருக்கு விஷ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதை விட மெயினாக தனுஷ் அவர்கள் நம்ம தல அஜித் சார் நேம மென்ஷன் பண்ணி பத்ம பூஷன் அஜித் சார் வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. தனுஷ் அவர்களும் அவரோட வாழ்த்துக்களை தெரிவிச்சதை பார்த்து எல்லா ஃபேன்ஸும் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க அண்ட் ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் ஃபீல் பண்றாங்க. And actress Ramya Subramanian and Vasanth Ravi, Parvathy, நடிகர் அண்ட் அரசியல் தலைவருமான சரத்குமார், அப்புறம் அரசியல் தலைவர் O Panneerselvam and director Karthik Subbaraj and music director Yuvan Shankar Raja and Bobby Simha இப்படின்னு ஏகப்பட்ட பேர் நம்ம தல அஜித் சாருக்கு இப்போ வரைக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. பட் இப்போ வரைக்கும் விஜய் அவர்கள் அஜித் சார் சாம்பியன் ஆனதுக்கும் வாழ்த்துக்கள் சொல்ல அண்ட் இப்படின்னு ஏகப்பட்ட செலிபிரிட்டிஸ் நம்ம தல அஜித் சாருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு வராங்க. அண்ட் பத்ம பூஷன் விருது பெற்றது எல்லாருக்கும் மிகப்பெரிய ஹாப்பியான மொமெண்டா இருக்கு. அண்ட் நம்ம தல அஜித் சாரும் விருது கிடைச்சது அப்படின்னு தெரிஞ்சதுமே எல்லாருக்குமே நன்றி சொல்லி ஒரு thanks note ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அதுல மென்ஷன் பண்ணது ரசிகர்கள், என்னோட குடும்பம் இப்படின்னு எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க, உங்க எல்லாருக்குமே நான் நன்றி கடன் பட்டுள்ளேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு வேர்ட்ஸை மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அண்ட் இன்னமும் நம்ம தல அஜித் சார் நிறைய அவார்ட்ஸ் வாங்கணும் அண்ட் எல்லாத்துக்கும் பெருமை சேர்க்கணும் அப்படின்றது நம்ம ஏகே ஃபேன்ஸோட கனவு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தல அஜித் சாருக்கு நிறைய செலிபிரிட்டிஸ் இன்னமும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு வராங்க. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.